ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வந்து ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா மக்களை வந்து ஏமாற்றிட்டாங்கப்பா அர்ச்சனா. என்னப்பா அது, ஒரு ஃபேன்ஸ் மீட் வைக்கல, ஒரு இன்டர்வியூவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போல்டு எனஃபாக உடனே ஒன்று கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ மக்கள்கிட்ட இன்ட்ராக்ஷன் வந்து இருக்க மாட்டேங்குது, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நிறையா டவுட்ஸு, அதற்கான ஒரு கிளாரிட்டி கண்டிப்பாக வந்து பார்த்துடலாம். அடுத்து அர்ச்சனாவுக்கு எடுத்து எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்புகள் நமக்கு வந்து அமையணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த சீசனில் வின்னருக்கும் ரன்னருக்கும் வந்து டக்கு டக்கு டக்குன்னு அமையுது. ஸோ மணிக்கும் சரி அர்ச்சனாவுக்கும் சரி சரியான வாய்ப்புகள் வந்து கிடச்சிட்டு இருக்கு. ஸோ அது என்ன டீட்டெயில் அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து நிக்சன் பார்த்திபன் அவர்களை வந்து மீட் பண்ணார்ல, அதில் ஒன்று வந்து ஃபைனலாக இருக்குது, அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பேச போகிறோம். அடுத்து பிக்பாஸ் விதியை மீறிட்டாங்கப்பா மாயா அப்படின்ற மாதிரி, ஏம்பா உள்ளே இருக்கும் போதே அவங்க அப்படி தான் மீறிட்டு இருந்தாங்க, நீ என்ன வெளியே வந்துட்டும் மீறிட்டாங்க மீறிட்டாங்கன்ற, அப்படி என்ன மீறிட்டாங்க, அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து அர்ச்சனா அண்ட் மாயாவுடைய சின்ன கம்பேரிசன், ஏன் வந்து மாயாவுக்கு டைட்டில் வரல, அர்ச்சனாக்கு ஏன் டைட்டில் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு சின்ன கம்பேரிசன், அதையும் பார்க்க போகிறோம். அடுத்து ஐஷுவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் வைப் வந்து அப்படியே வந்து வா ஆகுறாங்க. ஸோ அது என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அடுத்து மணிக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிருக்கு, மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, அது என்னன்னு பார்ப்போம். அடுத்து விசித்ரா வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டாங்க, டம்மி மம்மி அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து விசித்ரா வந்து வாண்டடாக பண்ணணும் அப்படின்றதுக்காக ஆஃப்டர் பிக் பாஸ் கூட பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவங்களுடைய இன்னொரு இன்டர்வியூ கூட வருதான். ஸோ அதை பற்றி நாளைக்கு விமர்சனம் வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜோவிகா ஒரு ஹீரோயின் மெட்டீரியலாக வலம் வர போகிறாங்க, அது என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்து ஆரியோடைய பகவான் படத்துடைய அப்டேட் வந்து வந்திருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பிக்பாஸ் சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய லீடு ஆர்டிஸ்ட்டு கமல் சார் கூட பேரானவங்க கூட பிக் பாஸ் வந்தாங்க, ரேகா. ஸோ அவங்க கமல் சாரை பற்றி ஒரு ஞானி அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக இத்தனை டாபிக். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து மக்களை ஏமாற்றிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அவங்க வந்து சரியாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டுறாங்க, ஒரு ஃபேன்ஸ் மீட் அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மார்ச் மாதம் தகவல் வரும்னு சொன்னாங்க, இன்னும் இது வரைக்கும் வரவே இல்லைப்பா. அது மட்டும் இல்லாமல் காலேஜ் காலேஜாக சும்மா போயிட்டு இருக்காங்க தவிர ஒரு படம் அப்டேட்டும் வந்து கொடுக்க மாட்டுறாங்க, எங்களுக்கு ஃபேன்ஸை வந்து அவங்க மதிக்க மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி உள்ளே போய் பார்த்தா யாரா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அது கருப்பாடு.
அவங்க கிடையாது, அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ் கிடையாது, அர்ச்சனாவோட ஐடியில் வந்தக்கூடிய மாயாவுடைய ஃபேன்ஸ் நினைக்கிறேன். அவங்க வந்து இந்த மாதிரி வந்து கிளப்புறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரே ஒரு சின்ன விஷயம் தான், அதுக்கு வந்து டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அதை பற்றின அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்துடும். சரியா? எப்போ ஃபேன்ஸ் மீட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்கு வந்து டேட் வந்து ஃபைனல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா ஒரு படம் ஹீரோயினாக சைன் பண்ணியிருக்காங்க, அதை பற்றியும் அப்டேட் வரப்போகுது. பிசி ஸ்ரீராமோட அசிஸ்டன்ட் ஒரு கேர்ள் டேரக்டர். சரியா? பட் ஆனால் யார் அப்படிங்கிறது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகலை. என்ன ஹீரோ, என்ன ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்டா, என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் அது அறிவிப்பு இருக்குது. ஸோ ஃபேன்ஸ் மீட் வச்சா சும்மா வைக்க முடியாதுங்க. நான் அடுத்தடுத்து ஒரு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து பண்ணாதான் பக்காவாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், டைம் கொடுங்க, ப்ரீத் பண்ண விடுங்க அவங்கள அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? சரி, அதுக்கடுத்து நிறைய ஜென்யூனான அர்ச்சனா ஃபேன்ஸும் வந்து கேட்டிருந்தாங்க. பட் நிறைய வந்து சுற்றி விடுறது தான் நிறையா வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து எத்திராஜ் காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அர்ச்சனா வந்து போயிருப்பாங்க. ஸோ அதை பற்றி நாளைக்கு பேசுவோம், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இன்றைக்கி எத்திராஜ் காலேஜ், அதில் நிக்சனும் வந்து இன்னைக்கு காலையிலே வந்து போயிட்டு வந்துருப்பாப்புல. ஸோ அதை பற்றி நம்ம நாளைக்கு பேசுவோம். ஏன்னா வீடியோஸ் இன்னும் வரல, அந்த அப்புறம் நம்ம பேசுவோம். அப்புறம் பிப்ரவரி ஆறாம் தேதி அழகப்பா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி வந்து அர்ச்சனா போகிறாங்க. ஸோ ரொம்ப பிஸியான ஒரு ஒரு லைஃப் தான் அர்ச்சனாக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து நிக்சன் பார்த்திபன், இவங்க ரெண்டு பேரும் உள்ள காம்பினேஷன் பயங்கரமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ என்ன நான் நினச்ச மாதிரி, நான் ஏற்கனவே ஜட்ஜ் பண்ண மாதிரியே ஆல்பம் சாங் தான். ஸோ ஆல்பம் வந்து இந்த டீன்ஸ் படத்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக, இப்போ எப்படி வந்து லியோ படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசல் கோளார் ஒரு ரேப் பண்ணாரோ அதே மாதிரி இந்த டீன்ஸோடைய ஒரு ரேப் சாங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனை வந்து பாடுறதுக்காக ஒரு டிஸ்கஷன்ஸ் வந்து போயிருக்கு போல். ஸோ கண்டிப்பாக ஃபைனல் ஆயிரும்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்திபனுடைய டேரக்ஷனில் நிக்சன் கூடிய விரைவில் ஒரு பாட்டு அவரே எழுதி கம்போஸ் வந்து பண்ணி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்ருவாருன்னு நினைக்கிறேன். So super. So அவருடைய டேலண்ட்டுக்கு நமக்கு வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. He is a good rapper அப்படிங்கிறது தான். ம் ஸோ அதனால் அது நம்ம பாராட்டுவோம். இன்னும் வந்து என்னென்ன அப்டேட்ஸ் வருது அப்படிங்கிறத அதுக்கடுத்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து பிக்பாஸ் விதியை மீறிட்டாங்க மாயா. அப்படி என்ன மீறினாங்க, என்ன ஆச்சு பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இர்ஃபான் ஜியூன்னு சொல்லிட்டு ஒரு ஃபுட் சேனல் இருக்குல்ல, ஃபுட்டை போய் சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுவாங்க. அந்த சேனலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு வீடியோ பண்ணியிருக்காங்க. இது பிக்பாஸ் ரூல்ஸுக்கு அகைன்ஸ்டான ஒரு விஷயம். ஏன்னா பிரதீப் வந்து நினச்சிருந்தா யார்ட்டாலும் போய் உட்காந்துருக்கலாம் இன்டர்வியூக்கு. சரியா? அவர் பிரதீப் வந்து சுரேஷ் தாத்தா கிட்ட வந்தார், வந்துட்டு அப்படியே அமைதியாக இருந்தார், ஒரே ஒரு வார்த்தை பேசிட்டு போயிட்டார், அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் அக்ரிமெண்ட் படி ஒன்று நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும், இல்லை ஒன் இயருக்கு வேறு எங்கேயும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சரியா? ஒரு மூணு இன்டர்வியூ கொடுத்தா கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். பட் மாயா வந்து உடனே அதை வந்து ப்ரீச் பண்ணி இர்ஃபான்ஸுக்கு வந்து கொடுக்கறதுனால பிக்பாஸ் விதியை வந்து மீறுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வீடியோ வந்தால் தான் தெரியும். ஸோ அப்படி மீறினா கண்டிப்பாக பிக்பாஸ் ரூல் பிரேக் தான். அட போப்பா, பிக்பாஸ் உள்ளே இருக்கும்போதே ரூல் பிரேக் பண்ணி அவர் ரெட் கார்டு ரெட் கார்டு சொல்லி கூவிட்டு இருந்தீங்க, இப்போ பிக்பாஸ் வெளியுமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. கரெக்டு தான், அவங்க அப்படி தான் அவங்களுடைய ஸ்டைல் அப்படிங்கிறது தான். ஸோ அது பிக்பாஸ் விதியை மீறினாலும் சரி மீறினாலும் சரி, மாயா மாயா தான்டா அப்படின்ற மாதிரி நெகட்டிவ்ல எவன் வந்து என்ன காரியத்தை பண்ணா தொடச்சி போட்டு போயிட்டே இருப்போம்டா அப்படின்ற மாதிரி ஒரு அது ஒரு மைண்டு வேணும் இல்லைங்க, சும்மா இருக்க முடியாது அந்த மாதிரிலாம். ஏன்னா ஒருத்தர் நம்மளை வந்து கழுவி ஊற்றுறோம் அப்படின்றா அதுக்கு வெளியே வந்து சிரிச்சுக்கிட்டே நம்ம வந்து ஜாலியாக ஒரு விஷயம் காட்டுறோம் தெரியுமா, அதெல்லாம் வந்து ரொம்ப டஃப்புங்க. அது நிஜமாவே மாயா வந்து பாராட்டணும், ஹேட்ஸ் ஆஃப் அப்படிங்கிறது தான். அடுத்து அர்ச்சனா மாயாவோட சின்ன கம்பேரிசன் என்ன அப்படின்னா, அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் ஏன் கப்பு ஜெயிச்சாங்க, மாயா ஏன் கப் லூஸ் பண்ணாங்க அப்படின்னா ஒரே ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான். சிம்பிளாக அர்ச்சனா வந்து இப்போ ஒரு படத்தை பற்றி புகழ்றாங்க, இப்போ ஒருத்தவங்களை பற்றி புகழ்றாங்க அப்படின்னா அவங்கள பற்றி ஜென்யூனாக ஃப்ரம் the heart அவங்களுடைய ஸ்கில் அவங்களுடைய ஒரு முக்கியத்துவத்துக்கு வந்து பாராட்டுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் பற்றி ரெண்டு பேருமே ட்வீட் போட்டிருந்தாங்க. அதில் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா க்ரூவுக்கும் ஒருத்தனை கூட மிஸ் பண்ணல, எல்லாத்தையும் வந்து போட்டு செமையாக பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான். இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா Manjummel boys super Chidambaram wait அப்படின்னு போட்டுட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நாங்களும் வந்து பிக் பாஸ் சீட்டில் அது வேணா கேட்டேனா மூடிட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுச்சு. அது மட்டும் இல்லை, வருண் வந்து ஜோஷ்வா படத்தை நடிச்சிருந்தார்ல, அப்போ ப்ரீவியூ ஷோக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து மைக் நீட்டாங்க, என்ன பிக் பாஸ் அப்படின்னோடனே ஓடிட்டு ஒரே ஓட்டம் ஓடிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டாங்க, வருண் எப்படின்னோடனே, வருண் நான் தான் அவனுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தேன், ஆனால் அவனுக்கு தெரியாது நான் சொல்லி கொடுத்தேன்ற, அவ்வளோதான் மேட்ரு. மற்றபடி இந்த ஐஜி யாருன்னு தெரியும், ஆனால் அவர் தான் எனக்கு தெரியாது, அந்த காமெடி தான். ஸோ இந்த மாதிரி தற்பெருமை தடாலடி அடிமாங்க அது பேர். ஸோ அதனால தான் ஜெயிக்க முடியல கரெக்டாக. எல்லாரோடைய டேலண்ட்டையும் வந்து அவங்க வந்து புகழ்ந்து பா சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. நான் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி வந்து கம்பு சுற்றிட்டு இருந்தா கடைசி வரைக்கும் தனியாக உட்காந்து கம்பு சுற்றிட்டு இருக்க வேண்டியதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து ஐஷு, ஐஷுக்கு எவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பாசிட்டிவ் கமெண்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க, பேக் டு ஃபார்ம் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதாங்க மக்கள் மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தை கேட்டேன்னா அடுத்து மவனை ஒருத்தனும் வந்து போட மாட்டான், அவன் பாட்டு அவன் வேலையை பார்க்க போயிடுவான், நீங்கள் பாட்டு உங்க வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிறதுல ஐஷு ஒரு உதாரணம், விஷ்ணு ஒரு உதாரணம், மணி ஒரு உதாரணங்க, ரவீனா கூட ஒரு உதாரணங்க. எத்தனை உதாரணம் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட ஐஷு இப்போ ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் போட்டிருக்காங்க, ரொம்ப பாசிட்டிவான கமெண்ட்லாம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து மணிச்சந்திரா, மணிச்சந்திராக்கு ஏற்கனவே நான் சொன்னேன் நிறைய வாய்ப்பு வந்து வருது, நிறைய காலேஜாக சுற்றிட்டு இருக்காப்புல, அதுவும் பெங்களூர்லாம் போகிறாப்புல அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரு மூவியாக வந்து கமிட் ஆயிருக்காரு அப்படிங்கிறது தான் ஹீரோவா. ஸோ அது என்ன மூவி அப்படிங்கிற அறிவிப்பு இன்னும் வரல. ஸோ வேறு லெவலில் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து விசித்ரா, விசித்ரா பற்றி சொல்லணுன்னா என்ன சொல்கிறது, நான் தான் கெத்து, நான் தான் இது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கட்டும், கரெக்டு தான். சித்ரா மாதிரி ஒரு ஏஜில் வந்து குரூப் கேட்டகரியில் இந்த அளவுக்கு வந்து நின்னுது அப்படிங்கிறது மேட்ரே கிடையாது. அது வந்து பயங்கரமான மேட்ரு, மேட்ரு கிடையாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் உள்ளே வந்து நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி கேட்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து அழகான வாய்ப்பு இருந்தது, அர்ச்சனாக்கு வின்னர், விசித்ரா ரன்னர் அப்படின்ற அளவுக்கு வந்து இருந்துச்சு. இதில் விசித்ரா வின்னர், அர்ச்சனா ரன்னர் வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் அந்த வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இப்படி ஒரு குத்து அப்படி ஒரு குத்து அப்படின்ற மாதிரி போயிட்டு வேறு மாதிரி எங்கேயோ போயிட்டு மாயா வலையில் விழுந்து அர்ச்சனா வந்து வேஷம் போடுறா அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடமடா பண்ணி பர்சனல் லைஃப் வந்து பேசி, அதாவது கேம் வைஸில் கேம் டார்கெட் பண்ணுங்கள். இப்போ தினேஷ் விஷ்ணு ஏன் மணிக்கெலாம் அவ்வளோ ஒரு சப்போர்ட் இருந்தது அப்படின்னா அவங்க கேமில் தான் வந்து விசித்ரா வெளியேற்றணும், அவங்கள தலை தள்ளணும் வெளியே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க தவிர, விசித்ரா வந்து அவன் புருஷன் ஓடி போயிடணும், விசித்ராவோட பிள்ளைங்க வந்து நடுத்தரில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி என்றைக்குமே சொல்ல மாட்டாங்க. இப்போ விசித்ரா சொன்னாங்கல்ல, அவன் அவன் கூட வரமாட்டா வாழ மாட்டா அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி எதுவுமே சொன்னது கிடையாது. So that's the difference. அவங்கள அப்படியே மக்கள் தூக்கி போட்டாங்க வெளியே. இருந்தாலும் ஓட்டு விஜயவர்மாவோட அதிகமாக வந்துருச்சான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இருந்தாலும் டாப் ஃபைவ்க்குள்ளே வரக்கூடிய ஒரு கேண்டிடேட் தான் விசித்ரா. அதில் வந்து ஒரு ஸ்டஃப் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட் தான். பட் இருந்தாலும் கண்டஸ்டன்ட் தான். அவங்க பேசின பேச்சு தான் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறது தான். அதை வந்து இன்னமும் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா சூஸ் your இது டெசிஷன் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. சர்க்கிள் வைஸ்லின்ட்டு. நீங்கள் என்ன சர்க்கிள் சூஸ் பண்ணியிருக்கீங்க? உள்ளே இருக்கும்போது அர்ச்சனா சர்க்கிள், வெளியே வந்தோடனே மாயா சர்க்கிள், அடுத்து திருப்பி எங்கேயாவது போகும்போது வேறு சர்க்கிளா, அந்த மாதிரி வந்து சர்க்கிள் போட்டுகிட்டே இருக்க முடியாது. ஒரு சர்க்கிள் பக்காவாக இருக்கணும். அது வந்து அந்த உணரும் வகையில் அவங்க வந்து அதை நடந்துக்கல அப்படிங்கிறத நினைக்கும் போது தான் கொஞ்சம் இதாக இருக்குது. So it's okay, game over, once over is over அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை பற்றி இன்னும் டீப்பாக நம்ம வந்து பேசுகிறது வேண்டாம் அப்படிங்கிறது தான் சரியா. ஸோ அதுக்கடுத்து ஜோவிகா ஒரு ஹீரோயினாக ஒரு படத்தில் வந்து கமிட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில் வந்து வரும். ஆரியோடைய பகவான் ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சாங்க. ஸோ கூடிய வரை ரிலீஸ் டேட் வந்து லாக் பண்ணுறதுக்காக பார்த்துட்டு இருக்காங்களாம். ஸோ அதை வந்து நானும் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ படம் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுங்க. எப்படியோ எப்போ ஆரம்பிச்சது, நாலாவது சீசனில் ஆரம்பித்து போட்டாங்க. இப்போ அஞ்சு ஆறு ஏழு முடிஞ்சிருச்சு. எட்டாவது சீசன் அப்போ தான் ஷூட்டிங்கே முடிஞ்சிருக்கு. அப்படிங்கிறப்ப இன்னும் நிறைய டிலே இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து ரேகா அவர்கள் கமல் சாரை பற்றி, கமல் சார் ஒரு ஞானி அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சுமல் பாய்ஸ் அந்த இதில் ப்ரீவியூ ஷோ வந்து போட்டிருந்தார் கமல் சார். குணா படம் வந்து தழுவி எடுத்திருந்தாங்க அப்படின்றதுக்காக அதில் வந்து அப்படியே புகழாரம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு அந்த விஷயம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.